ஒரு புத்தகத்துக்கு நடுவுல வரக்கூடிய குட்டி குட்டி கதைகளை மட்டும் தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய golden story from golden book segment. அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஜான் வின்டர் அவர்கள் எழுதின Self discipline அப்படின்ற புத்தகத்துல உள்ள ஒரு மிகச்சிறந்த கதையை தான் பார்க்க போறோம். இது நம்ம GSGB செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 33. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. ஒரு காலத்துல ஒரு சிற்பி ஒருத்தர் இருந்தாருங்க. அந்த சிற்பி ரொம்ப அற்புதமான சிலைகளை செதுக்குவதில் வல்லவர். நிறைய மக்கள் பல ஊர்கள்ல இருந்து அவர்கிட்ட வந்து அழகழகான சிற்பங்களை, சிலைகளை வாங்கிட்டு போவாங்க. அந்த சிற்பிக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான். அவனும் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய அப்பா சிலைகள் செய்வதை பார்த்து வளர்ந்துட்டு இருந்தான். அவனும் தன்னுடைய 10 வயசுல இருந்தே சிலைகளை செதுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு சிலையை செதுக்கி முடிச்சதும் அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா இந்த சிலை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த சிலையை ஒரு 10 நொடிகள் தான் அப்பா பார்த்திருப்பாரு. அதற்குள்ள 10 தவறுகளை அந்த சிலையில சொல்லுவார். அந்த பையனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். சரி, அடுத்த முறை எந்த தவறும் இல்லாத ஒரு சிலையை செதுக்கணும் அப்படின்னு மறுபடியும் முயற்சி செய்வான். சிலையை செஞ்சு முடிச்சதும் அப்பா கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்பான். அப்பவும் அப்பா அந்த சிலையில உள்ள குறைகளை சொல்லுவார். இப்படியே காலங்கள் கடந்தது. சில வருடங்கள் கழித்து அந்த சிற்பியினுடைய மகன் சிலை செய்வதில் வல்லவனாயிட்டான். ஆனால் இப்பவும் தன்னுடைய அப்பா கிட்ட ஒவ்வொரு சிலையை செஞ்சு முடிச்சதும், அப்பா இந்த சிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பான். முந்தியெல்லாம் அப்பா ஒரு சிலையை பார்த்ததுமே அதுல என்ன தவறு அப்படின்னு சொல்லிடுவார். ஆனா இப்போ மகன் நன்றாக சிலை செய்யறனால ஒரு 10 நிமிடம் அந்த சிலையை உற்று கவனித்த பிறகுதான் அந்த சிலையில என்னென்ன தவறுகள் இருக்கு அப்படின்னு சொல்வார். அப்பா சொல்லக்கூடிய அந்த தவறுகள் எல்லாமே ரொம்ப மைனூட்டா இருக்கும். இருந்தாலும் பையனுக்கு அது எரிச்சலை தந்தது. என்ன நம்ம இவ்வளவு சூப்பரா சிலை செய்யறோம், இந்த சின்ன விஷயத்த போய் அப்பா குறையா சொல்றாரு அப்படின்னு. இருந்தாலும் அந்த குறை கூட இல்லாம சிலை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான் மகன். இதே காலகட்டத்துல இப்ப அவங்க கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், உங்க பையன் ரொம்ப நல்லா சிலைகளை செய்யறான், அதனால அவனையே சிலைகளை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பா செய்த சிலைகளை விட மகன் செய்த சிலைகள் நல்ல விலை போச்சு. அப்பா செய்த சிலைகள் இன்னும் அதே விலையில தான் விற்பனை ஆயிட்டு இருந்தது. ஆனால் மகன் செய்த சிலைகளுடைய விலைகள் 3 மடங்கு 4 மடங்கு லாபம் கொடுக்கக்கூடியதா இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு முறை அந்த பையன் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சிலையை செஞ்சு முடிச்சான். செஞ்சு முடிச்சுட்டு தன்னுடைய அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா இந்த சிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டான். அப்பா அந்த சிலையை சில நிமிடங்கள் உற்று கவனிச்சுட்டு, இது நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் இந்த இடத்துல நீ இப்படி செஞ்சிருக்கலாம், அந்த இடத்துல அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த பையனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு.
இந்த சிலையில எந்த தவறுமே இல்லை, அப்ப கூட இது நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதை இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்றீங்க, ஏன் என்னை பாராட்டவே மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற சிலைகளை விட நான் செய்யற சிலைகள் தான் இப்போ நல்ல விலைக்கு போகுது. அப்போ என்னுடைய சிலைகள் நல்ல விற்பனை ஆகுறனால அது நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம், அப்ப கூட ஏன் அது நல்லா நல்லா இருக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அந்த பையன் கோவப்பட்டு பயங்கரமா கத்துனான். இதை தொடர்ந்து அந்த அப்பாவும் பையனும் பேசிக்கிறதே இல்லைங்க. இந்த சண்டைக்கு பிறகு அந்த பையன் மகிழ்ச்சியா தான் இருந்தான். அவனுடைய சிலைகளும் கொஞ்சம் நல்லா தான் விற்பனை ஆயிட்டு இருந்தது. ஆனாலும் அவனுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருந்தது. அவனால முந்தி மாதிரி வித்தியாசமான புதுமையான சிலைகளை செய்ய முடியல. அவனுக்குள்ள ஏதோ ஒரு மன உளைச்சல் இருந்தது. நம்ம அப்பா கிட்ட பேசாதனாலதான் நம்மளால சிறந்த சிலைகளை செய்ய முடியலையா, சரி நம்ம அப்பா கிட்ட இதை பத்தி கேட்போம் அப்படின்னு சில மாதங்கள் சண்டைக்கு பிறகு திரும்பவும் அப்பா கிட்ட போயிட்டு கேட்கறான். அப்பா, ஏன்பா நான் செஞ்ச சிலைகளை நீங்க பாராட்டுறதே இல்லை? எவ்வளவோ சிறப்பான சிலைகளை செஞ்சாலும் நீங்க அதுல ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் என்ன தவறு செய்யறேன்னு கொஞ்சம் பொறுமையா எனக்கு சொல்லலாமே அப்படின்னு அந்த பையன் அப்பாட்ட கேட்கறான். அப்பதான் அப்பா சொல்றாரு, நான் என்னுடைய சின்ன வயசுல இதே தவறை தான் செஞ்சேன். அந்த தவறை நீயும் செய்யக்கூடாது அப்படின்னு தான் உன்னுடைய சிலைகள்ல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்ம செய்யற வேலையில நம்ம திருப்தி அடையவே கூடாது. நம்ம இந்த வேலையை சிறப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளால அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியாது. நம்ம என்னதான் ஒரு வேலையை சிறப்பா செஞ்சாலும் அந்த வேலையை இன்னும் சிறப்பா செய்யறது எப்படி, அதே வேலையை இன்னும் புதுமையா இல்லை இன்னும் வித்தியாசமா எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியும். நேத்து நம்ம செஞ்ச வேலையை விட இன்னைக்கு இன்னும் சிறப்பா அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் நினைக்கணும். இது பத்தாது, இது பத்தாது, இன்னும் நல்லா செய்யணும், இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்னு நாம நம்ம செய்யக்கூடிய வேலையில அன்சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். அப்படி இருந்தா தான் நம்முடைய வேலையின் தரம் உயரும் அப்படின்னு அப்பா சொல்றாரு. இதன் பிறகுதான் அந்த பையனுக்கு உண்மை புரிந்தது. நாம நம்ம வேலையில திருப்தி அடைந்துட்டோம் அப்படின்னா நம்ம அங்கேயே தேங்கிடுவோம், நம்ம வளரவே முடியாது. ஆனா அப்பா ஒரு ஒரு குறையும் கண்டுபிடிக்கும் போது அப்பாவை எப்படியாவது திருப்திப்படுத்தணும் அப்படின்னு இன்னும் கவனமா அந்த வேலையை செய்யும் போதுதான் நம்ம இவ்வளவு பெரிய சிற்பியா மாறி இருக்கோம் அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சுது. அவ்வளவுதாங்க. இதுதான் இந்த புத்தகத்தில் உள்ள அந்த கதை. நீங்க என்னதான் ஒரு வேலையை சிறப்பா செஞ்சாலும் இந்த வேலையை இன்னும் சிறப்பா செய்யறது எப்படி, இந்த வேலையினுடைய தரத்தை இன்னும் மேம்படுத்துவது எப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். இந்த கதைக்கு எடுத்துக்காட்டா ஒரு சில லைவ் எக்ஸாம்பிள்ஸை சொல்றேன். இந்த நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர் யாரு அப்படின்னு கேட்டா எல்லாருமே சச்சின் பேரை தான் சொல்லுவாங்க. ஆனால் சச்சினோ தன்னுடைய இந்த சாதனைகளுக்கெல்லாம் காரணம் தன்னுடைய குரு ராம்கந்த் அச்ரேகர் அப்படின்னு சொல்றாரு. சச்சினுக்கு 11 வயசு இருக்கும்போது ஒரு முறை தன்னுடைய ஸ்கூல்ல இன்னொரு 11th பசங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு பெரிய டோர்னமெண்ட் மேட்ச் ஒன்று நடக்குது. அதை பார்ப்பதற்காக போறாரு. தன்னோட பிராக்டிஸை விட்டுட்டு இந்த மேட்சை பார்க்க சச்சின் போறாரு. மறுநாள் கோச்சு சச்சின் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, நேத்து ஏன் பிராக்டிஸ் பண்ணல அப்படின்னு. இல்ல, நேத்து இந்த மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட் மேட்ச் நடந்தது, அதை நான் பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சச்சின் சொன்னாரு. இதை சொன்னதும் சச்சினுடைய கன்னத்துல பலார்னு ஒரு அறை விழுந்தது. நீ விளையாடுறத மத்தவங்க பார்க்கணும், மற்றவங்க விளையாடுறத நீ பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது, அப்படி பார்த்தா காலம் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு அந்த கோச் திட்டினாரு. இதை தொடர்ந்து எப்படியாவது அந்த கோச்சோட பாராட்டை பெறணும் அப்படின்னு வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. வெறித்தனமா லோக்கல் டோர்னமெண்ட்லாம் விளையாட ஆரம்பிச்சாரு சச்சின். சச்சின் தன்னுடைய மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திய போதும் ஒரு முறை கூட அந்த கோச் சச்சினை பாராட்டவே இல்லையாம். லோக்கல் டோர்னமெண்ட்னு இல்லை, இந்திய அணிக்காக விளையாட ஆரம்பிச்ச போது கூட சச்சினுடைய கோச் அவர்கள் நீ நல்லா விளையாடுறப்பா அப்படின்னு ஒரு முறை கூட சொன்னதே கிடையாதான். இந்தியாவா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறை சச்சின் மைதானத்துல களமிறங்கும் போதும் இந்த முறை நான் என்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தணும், என்னோட கோச் கிட்ட எப்படியாவது பாராட்டை பெறணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் மைதானத்துக்குள்ள போவாராம். அப்படி நான் ஒவ்வொரு முறையும் நினைச்சனாலதான் என்னால பல ஆட்டங்கள்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடிஞ்சது. ஒருவேளை என்னோட கோச் என்னை முதலையே பாராட்டி இருந்தாரு அப்படின்னா என்னால இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியுமா அப்படின்னு தெரியாது அப்படின்னு சச்சின் சொல்றாரு. அதே மாதிரி இன்னைக்கு திரையுலகத்துல மிகச்சிறந்த கலைஞன், மிகச்சிறந்த நடிகன் அப்படின்னா அது கமல் அவர்கள் தான். இந்திய திரையுலகம் மட்டுமில்ல, உலக அளவிலும் பல பேர் இவருடைய நடிப்பை பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த நடிகர் கமல் அவர்கள். ஆனா கமல் என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளவு சிறப்பா நடிக்கிறதுக்கு எங்க அம்மா சொன்ன ஒரு வாக்கியம் தான் காரணம். எங்க அம்மா ஒரு விஷயம் சொல்வாங்க, நீ என்ன வேலை வேணும்னா பாரு, நீ ஒரு டாய்லெட் கிளீன் பண்ற வேலையை கூட பார்க்கலாம், ஆனால் இந்தியாவிலேயே உன்ன மாதிரி யாருமே டாய்லெட் கிளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உன்னுடைய வேலையின் தரம் இருக்கணும். நீ ஒரு வேலையை பண்ண அப்படின்னா இந்த வேலையை இதை விட யாருமே சிறப்பா பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உன்னுடைய வேலையின் தரம் இருக்கணும் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதனாலதான் நான் ஒவ்வொரு முறை படத்துல நடிக்கும் போதும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்துறேன். இதே நடிப்பை இன்னும் எப்படி பெட்டரா பண்ணலாம், இதையே இன்னும் எப்படி வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு சீனுக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கனாலதான் என்னால இன்னைக்கும் சிறந்த நடிகனா இருக்க முடியுது அப்படின்னு கமல் சொல்றாரு. சரி, சச்சின், கமல் இப்படின்னு ஒரு தலைமுறை முன்னாடி வாழ்ந்தவர்கள் கூட விடுங்க, இப்போ நம்முடைய சமகாலத்துல மிகப்பெரிய செஸ் பிளேயரா வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரக்யானந்தா சொன்ன ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு செஸ் டோர்னமெண்ட் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட செமிஃபைனல் வரைக்கும் வந்து ஜெயிச்சிட்டாரு பிரக்யானந்தா. அடுத்து ஃபைனல்ல உலகின் நம்பர் 1 செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சனை எதிர்கொள்ளணும். அப்போ ஒரு நிருபர் பிரக்யானந்தா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு, நாளைக்கு உலகின் நம்பர் 1 செஸ் வீரரை எதிர்கொள்ள போறீங்க, அதுக்கு என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ண போறீங்க, என்ன மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு பிரக்யானந்தா சொன்ன பதில், first of all I forget about today's win அப்படின்னு சொன்னார். அதாவது இன்னைக்கு நான் ஜெயிச்சதையும் இன்னைக்கு நான் சிறப்பாக விளையாண்டதையும் முதல்ல மறந்துடணும், நாளைக்கு எப்படி இன்னும் சிறப்பாக விளையாடுறது அப்படின்றத பத்தி மட்டும்தான் சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு பெரிய உயரத்தை அவரால் தொட முடிஞ்சது. இதே போலதாங்க நீங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல அன்சாட்டிஸ்ஃபைடா இருங்க. இதை நான் நல்லா செஞ்சுட்டேன் அப்படின்ற அந்த திருப்தி உங்களுக்கு வரவே கூடாது.
இதை எப்படி இன்னும் நல்லா செய்ய முடியும், இதையே இன்னும் எப்படி வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்த ஒரே மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா முன்னேறவே முடியாது. நேற்று இருந்ததை விட மேம்பட்டவனாக இரு. சராசரி வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களுக்கும் சாதனை வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஒவ்வொரு கலைஞனும் தன்னுடைய படைப்புகளை நினைத்து பெருமைப்படுறதே இல்லை. அவன் தன்னுடைய அடுத்த வேலையை இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதான் அவன் கலைஞனாவே இருக்கான். ஆனா சாதாரண மனிதர்கள் ஒரு சின்ன வேலையை செஞ்சுட்டு இதுவே போதும் அப்படின்னு சின்ன குட்டைகள்லயே தேங்கிடுறாங்க. இந்த புத்தகத்துல ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு போர் வீரன் ஒவ்வொரு போர்லையும் தன்னுடைய முழு பலத்தையும் வெளிப்படுத்தணும், எப்போதும் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம தான் இது வரைக்கும் எல்லா சண்டையிலையும் ஜெயிச்சிருக்கோமே அப்படின்னு அடுத்த போர்ல அசால்ட்டா இருந்துட்டான் அப்படின்னா அந்த போரே அவனுடைய கடைசி போரா முடியும். அதனால ஒவ்வொரு போர் வீரனும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த போர் வீரனை போல நீங்களும் ஒவ்வொரு வேலையையும் பார்க்கணும். இந்த வேலையை சிறப்பா செய்யணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நான் பாயிண்ட் பாயிண்டா இன்னொரு வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM.